என் அன்பான ரிஷபராசி நேயர்களே, ரிஷபம் அதாவது இந்த கோவில்கள் எல்லாம் திருத்தலங்கள்ல பாத்தீங்கன்னா நந்தி பகவான் வெளியில இருப்பார். அவருக்கு ஒரு தனி மண்டபமே இருக்கும். நந்தியை தாண்டி தான் சுவாமியை போய் பார்க்க முடியும். நந்தியோடைய அனுமதியோட தான் சுவாமியை போய் பார்க்க முடியும். அப்ப பல பேருக்கு அனுமதி வாங்கி தருபவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். பல பேருக்கு வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு முகவரியை தரக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அப்ப ரிஷபராசிக்காரர்களால் நிறைய பேரோட வாழ்க்கை முன்னேற்றப்பட்டிருக்கிறதுங்கிறதா உண்மை. இதை யார் நம்புறாங்களோ இல்லையோ ரிஷபராசிக்காரர்கள் நம்புவார்கள். ஏன்னா ஒரு நம்ம உள்ளூரா இருப்பாங்க, நம்ம பிறந்த ஊரா இருக்கும். நம்ம பிறந்த ஊர்ல இருந்து நாம ஒரு இடத்துல போய் வேலை பார்ப்போம். என்னைக்குமே ரிஷபத்துடைய பெரிய பலம் என்னன்னா சொந்த ஊர்ல பெரிய ஆளா வர முடியாது. ரிஷபத்துக்கு என்னைக்குமே சொந்த ஊர்ல பெரிய ஆளா வர முடியாது. தனித்து நின்றால்தான் பெரிய ஆளா வர முடியும். இதுதான் ரிஷபம். நீங்க ஒரு சொந்த ஊர்லயே இருந்தாலும் உங்க பூர்வீகம் ஒரு வீட்டுல இருந்தாலும் அந்த ஊர்ல இருந்து அந்த ஊருடைய எல்லையில நீங்க தனியா ஒரு வீடு கட்டி அங்க உங்களுக்கு நிலம் முளங்கள் வாங்கி அப்படி நீங்க மாட மாளிகை கட்டி இப்ப காரு தேரெல்லாம் வாங்கி நீங்க பெரிய ஆள் ஆவீங்க. ஆனா இந்த பூர்வீகத்துல நான் பெஸ்டா வரேங்கன்னு ரிஷபத்தால முடியாது. அதே இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா இன்னும் பெஸ்டா வருவீங்க. அதாவது சொல்லுவாங்க சுயக்காலில் நிற்பது. அப்ப மத்தவங்களாம் வாடகை காலில் நிக்கிறானான்னு கேட்காதீங்க. அதாவது உங்களுடைய முதலீடு, உங்களுடைய பலம் எல்லாமே உங்க காசு, உங்க மூளை. இது எப்படின்னா பூர்வீகத்திலிருந்து நவரும் போது நடக்கும். இன்னொன்னு பூர்வீகத்திலிருந்து நவுந்தாலும் தனித்து நின்றால் தான் நடக்கும். இந்த கூட்டத்தோட கூட்டமா ரிஷபம் நின்னதுன்னா வராது. அப்ப ரிஷபராசியை பொறுத்தவரை தனித்து செயல்படக்கூடியவர்கள், அவங்களுக்குன்னு ஒரு பேட்ச், அவங்களுக்குன்னு ஒரு பாணி, அவங்களுக்குன்னு ஒரு பிளானு, இதை உருவாக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் என்னைக்குமே சக்சஸ் ஆகும். இதுதான் ரிஷபம். இதை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இதை இதை உருவாக்காம வெற்றியை பத்தி யோசிக்கவே யோசிக்க கூடாது. ஆனா இதை உருவாக்குறதுக்கு விதி விடுமா? ஆண்டவன் படைச்சானே இதை ஈஸியா விட்டுருவானா? அப்ப எப்படி இதை ஆரம்பிப்பான் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, சில பேர் நம்மளை வந்து இந்த சொரிஞ்சு விடுறதுன்னு சொல்லுவாங்க, தமிழ்ல கிராமங்கள்ல பேசுவாங்க. நம்மளை சும்மா இருக்கிறவனை நம்மளை யாராவது உசுப்பேத்தி விடுறதுன்னு பேர். இது மாதிரி ஒருத்தன் வருவான் நம்ம லைஃப்ல, நமக்கு அந்த சிந்தனையே இருக்காது. ஒரு எக்ஸாம் வந்து எழுதணும், அதாவது பார்த்தீங்கன்னா மாநில தேர்வு, அதுல வந்து கவர்மெண்டோடைய தேர்வு எழுதணும்னு ஒருத்தவனுக்கு எண்ணமே இல்லை. அவங்கிட்ட ஒருத்தன் சொல்றான், தேர்தல் வருது, தேர்வு வருது, தேர்தல் வந்தாலும் ரைட்டு, எல்லாமே ஒண்ணுதான், நீ உன்னால நின்று ஜெயிக்க முடியுமா, நீ எழுத முடியுமான்னு கேட்டோம்னா அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்கள் முடிவு பண்ணுவாங்க, ஏன் என்னால முடியாதா? கேட்காத வரைக்கும் ரிஷபம் வந்து களத்துக்கு வரவே வராது, அது மாட்டும் அது வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனா யாராவது ஒரு எகெயின்ஸ்டா தூண்டுதலாக ஒரு கேள்வி, உன்னால முடியுமா, நீ அப்படி வந்துருவியா, அப்படி தூண்டுதல் கேள்விய எதிர்மறை கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சா ரிஷபத்திற்குள்ள ஒரு சக்தி உருவாகும். என்னன்னா, சரி அது இங்க இருந்தா நடக்காது, அதுக்கு நாம யார பார்க்கணும், யாருக்கிட்ட பேசணும் அப்படின்னு பிளானிங்கே போட ஆரம்பிச்சிருவாங்க ரிஷபராசிக்காரர்கள். அது பத்து வயசுல இருந்து இந்த பிளான் நடக்கும். பத்து வயசுலயே இந்த பொறி தட்டிடுச்சுன்னா பத்து வயசுலயே இந்த பிளான் வந்துடும். கொஞ்சம் கூட யோசிக்க தோணாது. எப்பேற்பட்ட இடங்களிலும் அந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஒரு ஐயாயிரம் பேர் கூடுற இடத்துல தனி ஆளாக தெரியக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இது எப்பன்னா யாரோ ஒருத்தவங்க பொறி தட்டுவாங்க, அந்த பொறியை எடுத்துக்கொள்வார்கள். இப்ப சில நேரத்துல சிகரெட்டு பிடிப்பாங்க, இப்படி இப்படி தட்டி விட்டுருவாங்க, கீழே விழுந்துரும். நீங்க அந்த நேரம் யாராவது செருப்பு கால் செருப்பு போடாம ஒருத்தன் நடந்து போனான்னா அது சுட்டுடும். நம்ம என்ன நினைச்சிருப்போம், இது அணையிற நெருப்பு நெருப்பு தானேன்னு தட்டி விட்டுருப்பாங்க. ஆனா அதை இவங்க அணைக்காம விட்டுட்டா அது சுட்டுடும், துளியோண்டு நெருப்பு தான். அதே மாதிரிதான் இந்த ரிஷபராசிக்காரர்களோட வெற்றி என்னைக்குமே எவனாவது பேலன்ஸ் தூக்கி போற நெருப்புல தான் ஆரம்பிக்கும். இவங்களா அதை யோசிக்க மாட்டாங்க. அப்ப என்னன்னா ஒரு விஷயத்தை ரொம்ப கேதர் பண்ணக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஒரு நடந்த உண்மை, ஒரு டீ கடையில கிராமங்கள்ல அப்பெல்லாம் உண்டு, இப்ப குறைஞ்சிருச்சு. பேப்பர் படிப்பாங்க, டீ கடையில பேப்பர் படிப்பாங்க, இந்த பேப்பர் வந்துடும். அப்ப பேப்பர் படிக்கும் போது ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்த உறக்க பேசுறாரு, ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது. அப்போ ஒருத்தர் வந்து டீ குடிக்கிறாரு. இந்த ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, இந்த டீயை ஒருத்தர் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டாரு, இது முடிஞ்சிருச்சு, இது கதை, இது வந்து நடந்த உண்மைதான். பிறகு ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி வராரு, அதே டீ கடை, அதே இடத்துல பேப்பர் படிக்கிறாங்க, அதே பேரு காரசார விவாதம் நடக்குது. ஆனா அந்த டீ குடிக்க வந்தாரு பாருங்க, அவர் மட்டும் கார்ல வராரு. கார்ல வந்து இதே இடத்த நின்னு பாக்குறாரு, டீ கூட குடிக்கல. என்னன்னா இதுதான் ரிஷபராசி. அவர் என்னன்னா வேற ஒண்ணுமே இல்லை, இந்த டீ குடிக்கும் பொழுது அவங்க பேசுனதை இவர் காதுல வாங்கினார். அதுல இருந்த ஒரு விவாத விஷயத்தை அவங்க பேசுறாங்க, அதையே அவர் வாழ்க்கையா மாத்துறாரு. இப்படிதான் ரிஷபராசிக்காரர்களோட வாழ்க்கை மாறும். எங்கேயோ ஒரு விஷயத்தை கேட்பாங்க, அதை தன் வாழ்க்கையா மாத்துவாங்க. ஏன் இது முடியாது? ஏன் இந்த தனி ஒருவன் ஒரு படம் இருக்கும், அதுல வந்து இவர் வந்து சொல்லுவார், யாரு, அரவிந்த சாமிக்கு ஒரு வசனம் வச்சிருப்பாரு டைரக்டர், உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு புள்ளி வை, அதையே உன் வாழ்க்கையா மாத்து அப்படின்னுவார். அருமையான வசனம். இந்த புள்ளியெல்லாம் வைக்காம தான் பல பேர் விதிய நம்ம வந்து வெல்ல முடியாம தவிக்கிறான். முதல்ல ரிஷபராசிக்காரர்கள் விதியை வெல்ல முடியும், இதான் நம்பணும். ஆனா விதி ரொம்ப வலியது. விதி நமக்கு அவ்வளவு சீக்கிரம் ஒரு சான்ஸை கொடுக்காது. ரிஷபத்திற்கு அவ்வளவு எளிமையா ஒரு வாய்ப்பை கொடுக்காது. ஒரு மேடையை கொடுத்ததுன்னா அந்த இடத்துல போய் நிக்கிறதுக்குள்ள பத்து பேர் பிடிச்சி உங்களை கீழே தள்ளி விடுவான், தள்ளி விட்டுருக்கான். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டான், உங்களை தூக்கி எறிவான், உங்களுக்கு ஒண்ணும் தெரியலன்னு புறக்கணிப்பான். ஆனா புறக்கணிச்ச இடத்துல அவனுக்கு உதவியா நீங்க அங்க இருப்பீங்க. அப்ப அவன் ஒரு நாள் அசந்து உட்காருவான். அன்னைக்கு நீங்க பேச ஆரம்பிப்பீங்க, உங்க வாழ்க்கை பிரபலமாகும். நல்லா கவனிங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை மற்றவன் அசரும் பொழுது உங்கள் வாழ்க்கை உருவாகும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ரிஷபராசிக்காரர்கள் விதியை வெல்லணும்னா விழிப்புணர்வோடு இருந்துகிட்டு இருக்கணும், நேரத்தை பார்த்து கொண்டே இருக்கணும். அந்த காலத்துல எல்லாம் விவசாயிங்க பாத்தீங்கன்னா வானத்தையும் பூமியையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். காரணம் என்ன? மழை பேஞ்சுதுன்னா விதைய போட்டுருவாங்க. மழை கருமேகம் கா அந்த உருவாகுதுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க? ஏற போட்டி உருவ உருவ ஆரம்பிச்சிருவாங்க. உழுதுட்டாங்கன்னா ரெடியா பக்குவமா இருக்கும். அவ்வளவு விழிப்புணர்வு. அதனாலதான் ஒரு மணி கதிர்கள் கூட வீணாகாம ஒரு மணி கதிர் கூட பத்து மணி கதிர்களாக கொண்டு வந்தாங்க அன்றைய விவசாயிகள். நடந்ததா இல்லையா? இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? நிறைய இடத்துல அரசாங்கத்தை தான் எதிர்பார்க்கிறோம். அப்படி போயிடுச்சு இப்போ. ஏன்னா வந்து நம்மளுடைய பலன் அப்படி. இந்த ரிஷபராசிக்காரர்கள் விதியை வெல்ல முடியும். அந்த விதியை வெல்வதற்கு இவங்க ரொம்ப ரொம்ப என்ன சொல்லணும், விழிப்புணர்வோடு இருக்கும், பிளைண்டா இருக்கக்கூடாது. இல்லை, ஏன்னா நமக்கு இப்போதைக்கு விதியை வெல்வதற்கு இதுதான் நேரம். விதியை வெல்ல முடியும், அதற்கான வழி ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? பத்து பேர் இருக்கிற இடம், நூறு பேர் இருக்கிற இடத்துல உங்களுக்கு அந்த செவித்திறனால் ஒருத்தவங்க பேசுற விஷயத்துல அள்ளி விடுற அந்த வார்த்தையில ஒரு வார்த்தையை நீங்க எடுத்துப்பீங்க. இந்த எடுத்துக்கக்கூடிய பேர் தான் உங்களுக்கு பலம். அதுதான் கடவுள் எழுதினார். அந்த எழுத்து தான் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரர்களே, ரிஷபராசிக்காரர்களோட வாழ்க்கையில இன்னும் நிறைய சக்சஸை அனுபவிக்க போறாங்க. அதை ஆனா விதியுடைய வலிமையை படித்து விட்டு தான் வருவார்கள். கஷ்டத்தை அனு அவமானப்பட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டு, ஆனா அது எல்லாம் படும் பொழுதும் அதை எல்லாம் பெருசாக எடுத்துக்காம வந்துகிட்டே இருப்பாங்க. அடுத்தவர்களுடைய சொல்லை மனசுக்குள்ள கொண்டு போவாங்களே தவிர அதை காயமாக ஏற்படுத்திக்க மாட்டாங்க. காயமா ஏற்படுத்திட்டா எல்லாரும் அங்கேயே உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இதுக்கு மருந்தே கிடையாது. ஒருத்தன் பேசிடுவான், பேசிட்டானா உட்காந்து அழுதுகிட்டே இருந்தோம்னா மருந்து கிடையாது. அதையும் மீறி இங்க ரிஷபம் வெளியில வருவாங்க. ஏன்னா அதை உள்ளுக்குள்ள கொண்டு போக மாட்டாங்க, அதை உடனே பைபாஸ்ல வெளியில அனுப்பிடுவாங்க. பேசிட்டான்ல விடு, அவனுக்கு தெரிஞ்சது பேசிட்டான், போனால் போகட்டும் போடான்னு ஒரு பாட்டு இருக்கு பாத்தீங்களா? பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா, இந்த பழைய பாட்டு. இந்த பாட்டை தான் ரிஷபராசிக்காரர்கள் அவங்களோட வாழ்க்கை தத்துவமா வைப்பாங்க. இதுதான், இது மாதிரிதான் தத்துவம். போனா போட்டு போடா, எவன்டா நிலையா வந்திருக்கான், அவன் பேசினாங்கிறதுக்காக அவன் நடந்துட போதா, அவன் பேசினா பேசிட்டு போறான், நான் செய்யற செயல அவன் பாடுறா திரும்பி என்னை பாப்பான்டா. அதை தான் நான் முன்னாடி சொன்னேன், அரவிந்த் சாமி இந்த படத்துல சொன்னான்ல, தனி ஒருவன் படத்துல, அதே மாதிரிதான் ஒரு விஷயத்த டாட் பண்ணுங்க, அதை சுத்தி உங்க வாழ்க்கையை கொண்டு வாங்க, நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்க வாழ்க்கையில என்னைக்கும் தோல்வியே கிடையாது. விதியை வெல்லக்கூடிய வழி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நந்தி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக அந்த சொல்லுவாங்க, நந்தனாருக்கு நந்தி எப்படி வழிவிட்டதோ அதே போல் எங்கள் ரிஷபராசிக்காரர்கள் நேயர்கள் அத்தனை பேருக்கும் அந்த நந்திகேஸ்வரர் நமக்கு நிச்சயமாக நல்வழி கொடுப்பார். நந்தியை வழிபாடு பண்ணுங்க. ரிஷபராசிக்காரர்களே மென்மேலும் வளருவீங்க. உங்கள் விதி வலுவிழந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.